ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் ஒரு மதியத்துக்கு மேலே எடுத்துகிட்ருக்கேன். இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இது வந்து நான் விதையிலேருந்து போட்டு எடுத்தது. எங்கள் பெரிய அத்தை அவங்க தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த பழத்துலேருந்து இந்த கன்று வந்து நான் எடுத்தேன். பழம் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ விதையிலேருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து காய் இதில் வராது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷ கணக்கில் ஆயிரும். நமக்கு சீக்கிரம் நமக்கு ப பழம் வேணும் அப்படின்னா நம்ம நர்சரியில் வந்து இந்த ஒட்டுக்கன்று இருக்குது பாருங்கள், அது வாங்கி கொண்டு வந்து வச்சோம்னா தான் நமக்கு சீக்கிரம் வரும். இந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ எடுத்து வச்சதுலேருந்து நல்லா அப்படியே கொடுத்து விட்டு தழைஞ்சிட்ருக்கு. இது பாருங்கள், நம்ம வீட்டுக்கு பக்கத்தாடியே ஒரு குளமாட்ட ஒரு இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாறை தான். பாறையில் வந்து இந்த மழை காலம் சமயத்தில் நிறைய தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கோம். இது பார்க்குறதுக்கு ஒரு குட்டி குளம் மாதிரியே இருக்குங்க. இதில் வந்து ஒரு வாத்தும் கூட ஒரு தினம் வந்து விடிய காலையில் பார்த்தோம்னா நிறைய வாத்து இதுலேருந்து சத்தம் போட்டுட்டு பறந்து போயிட்டுருக்கோம். இது பாருங்களேன், இந்த கரும்பு காடு, இதை சுற்றி அந்த குளம் இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மழை பேஞ்சு அப்படியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் நிறையா பூத்துருந்தது. இந்த செடியில் பாருங்கள், நிறைய அப்படியே நல்லா பெரிய பெரிய பூவாகவே இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பூ பாருங்கள், அப்படியே மழையில் நனைஞ்சு அப்படியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சின்ன செடியிலே அதே மாதிரி தான். இந்த பூ வந்து சைஸ் இவ்வளோ தான், ஆனால் கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு கலரு. தினம் பாப்பாவுக்கு ரெண்டு ரெண்டு பூவாக இதில் இருந்து எடுத்து வச்சு விட்டுட்ருக்கேன். இப்போ எவ்வளோ பூ எடுத்துட்டேன், இன்னும் எவ்வளோ பூ நிறைய இருக்குது. இந்த செடியும் பாருங்கள், ஒடிச்சு விட்டு இதை மறுபடியும் ஒடிச்சு விட்டேங்க. ஒடிச்சு விட்டு சூப்பராக எல்லா பக்கமும் தழைஞ்சு வந்திருக்கு. நம்ம வந்து ஒத்த கொம்பாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒடிச்சு விட்டோம்னா அப்படின்னா நல்லா நிறைய தழைஞ்சு வரும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்குன்ட்டு. இது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற சீத்தா மரத்தில் அப்படியே சீத்தாப்பழம் திரள ஆரம்பிச்சிருச்சு. இந்த காய் ஒன்று பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பெருசாக வந்துருச்சு. இன்னும் அநேகமாக ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் நல்லா திரண்டுரும் எடுக்கிற மாதிரி. அப்படியே கூடவே நிறைய பிஞ்சும் வந்துட்டுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம குட்டி கார்டனில் பாருங்கள், ஒரு காய் நல்ல பெரிய காயாக வந்திருக்கு.
இதுலேயே வந்து பீக்கஞ்செடி இருக்கிறதும் அப்படியே நிறைய இப்போ பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
இந்த இது சொரக்காய் கொடி பாருங்க, ரெண்டு பிஞ்சு சூப்பராக விட்டுருக்குதுங்க. ஒன்று வந்து இத்தச்சோடு இருக்குது, இன்னொன்று ஒன்று குட்டி. இது வந்து இந்த உடுக்க சொரக்காய் இருக்குது பாருங்கள், நாட்டு வெரைட்டி, அந்த சொர விதை தான் இது. இங்கே தெரியுது பாருங்கள், ஒரு குட்டியாக ஒரு பிஞ்சு. இது அந்த அதான் அந்த உடுக்க சொரக்காய் அது மாதிரி வர்றது. நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோ முடிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். நம்ம கார்டனிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம்.